ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். தானம், எல்லாரும் தானம் பண்றதுன்றத, தானம் பண்ண வேணும் அப்படிங்கிறத சாஸ்திரங்கள் நமக்கு காட்டுகின்றன, மறைகளும் அதையே சொல்றது. அந்த தானத்தை எவ்வாறு செய்ய வேணும்? நான் எப்படி வேணாலும் தானம் பண்ணலாமா? எதை தானம் பண்ணணும்? எனக்கு வேண்டாதது தானம் பண்ணணுமா? எனக்கு வேண்டியதை தானம் பண்ணணுமா? தானம் பண்ணும்போது எப்படி தானம் பண்ண வேண்டும்? எந்த மனோபாவத்துடன் தானம் பண்ண வேண்டும்? எந்த தன்னுடைய நிலைக்கேற்றார்வாறு தானம் செய்ய வேண்டுமா இல்லையா? அப்படிங்கிறதெல்லாம் பலவித கேள்விகள் எழுகின்றது. இது அழகா ஆண்டாள் தன்னுடைய அம்பரமே தண்ணீரே பாசுரத்தில் நமக்கு அவ்வளவு அழகா தெளிவா கோடிட்டு காட்டுகின்றாள். ஒரு குட்டி கதை ஒன்று சொல்வதுண்டு. என்னன்னா, ஒரு வியாபாரி, புடலங்காய் வியாபாரி இருந்தான். அந்த புடலங்காய் வியாபாரி என்ன பண்ணுவானா, தானம் பண்ணணும் அப்படின்னு பெரியவா சொல்லியிருக்கா அப்படின்றது அவனுக்கு தெரிய, வியாபாரம் செய்யும் முன் ஒரு புடலங்காய் தினமும் கொடுத்துருவான், தானம் பண்ணிடுவான் யாருக்காவது. இப்படி பண்ணிட்டே இருந்தான். அவனுக்கு அந்த பிறவி முடிந்து அடுத்த பிறவி வந்தது. அதுல ராஜாவா பிறந்துட்டான். அவனுக்கு இது வந்து ஒரு ஜோசியன் மூலமாக முற்பிறவி தெரிய வந்தது. அவன் சொன்னா, போன பிறவில நீங்க காய்கறி வியாபாரியா இருந்தீங்க, தினமும் ஒரு புடலங்காய் தானம் பண்ணீங்க, அதனாலதான் இந்த பிறவி கிடைச்சிருக்கு அப்படின்னு சொன்ன உடனே ராஜாவுக்கு குஷி தாங்கல. ஆஹா, புடலங்காவை தானம் பண்ணா நல்ல பதவி கிடைக்கும், நல்ல பிறப்பு கிடைக்கும். ஆணையிட்டான். ஒரு ஆணையிட்டு எல்லாரையும் இனிமே நாட்டுல எங்க புடலங்காய் விளைஞ்சாலும் அது அரசவைக்கு தான் வரணும். எங்கேயுமே புடலங்காய் கிடைக்கல, எல்லா புடலங்காயும் அரசவையில இருக்கு. தினமும் எல்லா புடலங்காயும் வாங்குவான், தானமா கொடுப்பான். எல்லாம் புடலங்காயா தானம் கொடுத்துட்டே இருந்தான். அவனுக்கு அந்த ராஜா காலமும் முடிந்து அடுத்த பிறவி வந்தது. அடுத்த பிறவியில பார்த்தா அவன் காய்கறியோட மொத்த வியாபாரியா பிறந்துட்டான். இப்பவும் ஜோசியர்கிட்ட போய் கேட்கிறான். கேட்கும்போது தெரியுது, போன பிறவியில ராஜாவா இருந்த, ஆனா இந்த பிறவி இந்த மாதிரி மொத்த வியாபாரியா பிறந்தன் ஏன் அப்படின்ற அவனுக்கு கேள்வி எழுந்தது. ஒரு ஞானி கிட்ட போய் கேட்டான், இதே மாதிரி சொல்றா சுவாமி, நான் வந்து முதல்ல வந்து தள்ளு வண்டியில வித்துட்டு இருந்தேன் முதல் பிறவியில. அப்போ எனக்கு புடலங்காய் தானம் பண்ணேன், ராஜாவா கிடைச்சது. ராஜாவானதுக்கு அப்புறம் நிறைய புடலங்காய் தானம் பண்ணேன், ஊர்ல விளைஞ்ச எல்லா புடலங்காயும் நான் தான் வாங்கி தானம் பண்ணேன். ஆனா இப்ப காய்கறி மொத்த வியாபாரியா எனக்கு வந்து பிறவி கிடைச்சிருக்கே அப்படின்னு அந்த ஞானியை பார்த்து கேட்டான். அவர் சொன்னா, உன்னோட நிலைக்கேற்ற மாதிரி நீ தானம் பண்ணியிருக்கணும். நீ புடலங்காய் வியாபாரியா இருக்கும்போது உன்னோட நிலைமைக்கு ஒரு புடலங்காய் தானம் பண்ணுவது உயர்ந்தது.
ஆனா ராஜாவா இருக்கும்போது புடலங்காயை தானம் பண்ணுவதா உயர்ந்தது? ராஜாவுக்கு ஏற்றவாறு நீ வந்து தானம் பண்ணியிருக்கணும். பொண்ணோ பொருளோ தானம் பண்ணியிருந்தா அப்போ அது உனக்கு உயர்வை கொடுத்திருக்கும். மறுபடியும் புடலங்காவியே தானம் பண்ணா என்ன நினைக்கிறா? ஓ, இவனுக்கு காய்கறியில தான் விருப்பம் போல் இருக்கு, மொத்த காய்கறி வியாபாரியா உன்னை பணம் மாத்திருக்கா அப்படின்னு சொன்னாராம். அப்போ நம்முடைய நிலைக்கு ஏற்றவாறு நாம் தானம் செய்ய வேண்டும் அப்படிங்கிறது தெரியுது. இன்னொன்னு, பிரதிபலன் எதிர்பார்க்காமல் இதை தானம் பண்றதுனால எனக்கு ஏதோ கிடைக்க போறது அப்படின்னு எதுவுமே எதிர்பார்க்க கூடாது. தானம் பண்ணும்போது பிரதிபலனே எதிர்பார்க்காம, ஏதோ நான் தானம் பண்ணணும் அதனால பண்றேன் அவ்வளவுதான், அதற்கு மேல் அந்த அதனுடைய பலன்களை எதிர்பார்க்க கூடாது. ஒரு சிலர்கிட்ட ஒரு வழக்கமும் உண்டு, நான் தானம் கொடுத்த பொருளை நீர் அணிந்து கொள்ளுகிற வஸ்திர தானம், இங்க அம்பரமே தண்ணீரேக்கு வஸ்திரம் தானம் கொடுக்கணும், தானம் கொடுத்தாயிற்று, கொடுத்ததுக்கு அப்புறம் அந்த வஸ்திரத்தை அவர் உடுத்திக்கிறாரான்னு பார்த்துட்டே இருக்க வேண்டியது. அவர் என்ன பண்ணியிருப்பார், இன்னொருத்தருக்கு தானம் பண்ணிட்டு இருப்பார். அதே மாதிரி கொடுத்தா அவர்கிட்ட போய் கேட்க வேண்டியது, ஏன் சுவாமி உமக்கு வஸ்திர தானம் கொடுத்தேன், நீர் எதுக்கு அந்த வஸ்திரத்தை இன்னொருத்தர்கிட்ட கொடுத்தீங்கோ அப்படின்னு போய் கேட்க கேட்கலாமா? கேட்கக்கூடாது. தானம் செய்யும் வரைதான் அது உம்முடைய பொருள். தானம் செய்த பிறகு அவருடைய பொருள், அவருக்கு அவர்தான் அதற்கு எஜமானன், அவர் என்ன வேணாலும் பண்ணிக்கலாம், அதை போய் நாம கேள்வி கேட்கக்கூடாது. அப்போ பிரதிபலன் எதிர்பாராமல் தானம் செய்ய வேண்டும், நிலைக்கு ஏற்றார் போல் தானம் செய்ய வேண்டும், தானம் செய்த பிறகு அந்த பொருளில் உரிமை கொண்டாடக்கூடாது. இதெல்லாம் என்ன நமக்கு பெரியோர்கள் அழகா காட்டி கொடுக்கிறார். மகாபாரதத்துல இந்த செஞ்சோற்று கடன் மூலமா தானம் செய்தான் கர்ணன், வந்து அதிகமான தானம் செய்தான், அவன் உயர்த்த உயர்வாக பேசப்படுகிறான் அப்படின்னு ஒரு பொருள் இருக்கு. ஆனா உண்மையிலேயே கர்ணன் அந்த அளவுக்கு உயர்ந்தவனா, அவனுடைய செய்த தானம் போற்றத்தக்கதா அப்படின்னு ஆரம்பிச்சோம்னா இல்லைன்னு தெரியாது. அவனுடைய தானம் போற்றத்தக்கதாக இல்லை. ஏன்னா இப்ப நம்ம பேசின எதுவுமே அதற்கு வரவில்லை. அவன் பிரதிபலனை எதிர்பார்த்து இதை செய்வதால் எனக்கு ஏதோ ஒரு பலன் கிடைக்கப் போகின்றது அப்படின்னு பிரதிபலனை எதிர்பார்த்து செய்தான் கர்ணன். அதனால்தான் கடைசி நேரத்துல அவனால் அந்த செய்த தானங்கள் கை கொடுக்கவே இல்லை. அவனுக்கு எதுவும் கை கொடுக்கல. ஏன்னா வந்து அவன் ஏதோ ஒன்றை எதிர்பார்த்து அந்த தானங்களை செய்தான் அப்படிங்கிறது மகாபாரத சரித்திரம் நமக்கு காட்டி கொடுக்கிறது. அது என்ன அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். இந்த சரித்திரமானது வியாச மகாபாரதத்தில் அழகாக தெளிவாக நமக்கு காட்டப்படுகிறது. என்னன்னா, பாண்டவர்கள்லாம் காட்டுல இருக்கா, அவ எப்படி கஷ்டப்படுறா அப்படின்னு பார்க்கணும். யாருக்கு? துரியோதனனுக்கு பார்க்கணும். இத திருதராஷ்டிரன் சொன்னா கண்டிப்பா அனுமதிக்க மாட்டார். என்னது பசங்க போய் கஷ்டப்பட்டு இருக்கா, அந்த கஷ்டத்தை பார்க்கணும்னு கேட்கிறியேன்னு அனுமதி கொடுக்க மாட்டான்ற துரியோதனுக்கே தெரியும்.
அவனுடைய நண்பன் கர்ணன், அந்த கர்ணன் கிட்ட கேட்கிறான், இந்த மாதிரி அவ கஷ்டப்படுறதை எப்படியாவது நான் பார்த்தாகணும் கர்ணா, அதுக்கு எதனா பண்ணலாமா? எப்படியும் அப்பா கிட்ட கேட்டா அவர் அனுமதியே கொடுக்க மாட்டார், என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்கிறான். அதுக்கு அவன் என்ன சொல்றான் கர்ணன், அவர் அனுமதி கொடுக்கணும் அவ்வளவுதானே, நான் ஒண்ணு சொல்றேன், என்ன நம்ம வந்து என்ன பண்ணலாம்னா கஷ்டப்பட வேற மாதிரி சொல்லலாம், கோஷ யாத்திரை போறோம் அப்படின்னு சொல்லிட்டு தந்தை இடத்துல கேட்கலாம் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணா, தன்னுடைய மனைவி பானுமதி, துரியோதனன் துரியோதனுடைய மனைவி பானுமதி எல்லாமே சேர்ந்து தர்மன் இருந்த வனப்பருவத்துல இருக்காவா, தர்ம பாண்டவ பஞ்ச பாண்டவர்கள் த வனப்பருவத்துல காட்டுல இருக்கா. அந்த எங்க தங்கி இருக்காளோ வனத்துல ஏதோ ஒரு இடத்துல தங்கி இருக்கா. அந்த இடத்துக்கு எதிராக என்ன பண்றான் இப்போ துரியோதனன், கர்ணன், பானுமதி இவா மூணு பேரும் போய் அங்க ஒரு குடிசை அமைக்கிறா அவளுடைய இருப்பிடத்திற்கு எதிரே. அப்பதானே பா பார்க்க முடியும் அவ எப்படிலாம் கஷ்டப்படுறான்னு பார்க்கணும் இல்லையா? அதற்காக இங்க வந்தா. வந்து இங்க குடிசை போட்டா பாருங்க, அந்த இடம் யாருக்குன்னா சித்தசேனன்ற ஒரு கந்தர்வனுடையது. அந்த நிலம், அந்த இடம் வந்து இடமானது சித்தசேனன்ற அந்த கந்தர்வனுடைய நிலம் அது. இப்ப என்ன பண்ணான் அந்த சித்தசேனன், ஓடி வந்து இவன் துரியோதனை பிடிச்சிட்டு போயிட்டான். கர்ணன் என்ன பண்ணான் அந்த நேரத்துலன்னா, செஞ்சோற்று கடனுக்கு கிட்டவே இருந்திருக்கணும், அவன் அவன் அவனுக்கு முன்னாடி ஓடி போயிட்டான். இப்போ பானுமதி மட்டும் இருக்கா அங்க காடு. அந்த காட்டுல சித்தசேனன் இப்போ துரியோதனை சண்டைக்கு இழுத்துட்டு அவன் போயிட்டான், கர்ணன் ஓடி போயிட்டான். இப்ப பானுமதி என்ன பண்ணுவோம், நேரா வந்தா எதிர வந்து என்ன பண்ணிட்டா, இங்க வந்து தர்மன் காலில் விழறான், அண்ணா காப்பாத்துங்கோ. இப்போ துரியோதனை இவன் சித்தசேனன் புடிச்சுன்னு போயிட்டான், யாருன்னே தெரியல, ஏதோ ஒருத்தன் புடிச்சுன்னு போயிட்டான் அப்படின்னு சொல்றான். தர்மன் என்ன பண்றான், அர்ஜுனன் கிட்ட பார்த்து, அர்ஜுனா போய் அவனை காப்பாத்து, துரியோதனை காப்பாத்தி அழைச்சிட்டு வா அப்படின்றான். நான் அர்ஜுனன் பார்த்தான், இது வரைக்கும் நம்ம யாருக்குமே வாய்ப்பே கிடைக்கல, அந்த வாய்ப்பு இப்ப கிடைச்சிருக்கு, அவன் அடிக்கட்டுமே, அவன் தான் அடிக்கிறான்ல அடிக்கட்டுமே அப்படின்னு சொன்னான். அப்போ தர்மன் சொன்னானா, பிரச்சனை நமக்கும் அவளுக்கும் தான், இந்த மூன்றாவது நபர் ஒருத்தர் வந்துடக்கூடாது, நீ இப்போ போறியா இல்ல நான் போட்டுமா அப்படின்னு கேட்கிறான். அர்ஜுனன் பார்த்து, நீ போறியா இல்ல நான் போட்டுமா அப்படின்னு கேட்கிறான். அப்போ உடனே அர்ஜுனன் சரி சரி நான் உங்களுக்காக, அவனுக்காக பிடிக்கல, நான் உங்களுக்காக இது பண்றேன் அப்படின்னு புறப்பட்டு போனான். துரியோதனை இப்போ துரியோதனை அங்க அடி வாங்கிட்டு இருக்கான், என்ன பண்றதுன்னே தெரியல. சித்தசேனன் கிட்ட போய் இது பண்ணிட்டு இருக்கான். அர்ஜுனனை பார்த்தான். அர்ஜுனனை பார்த்த உடனே சித்தசேனன் ரெண்டு பேரும் நண்பர்கள், அர்ஜுனனும் சித்தசேனனும் நண்பர்கள். ஆஹா, பார்த்த உடனே அர்ஜுனனை பார்த்த உடனே, அவன் உனக்காக தான் பிடிச்சின்னு வந்தேன், இவன் தானே உன்னை தொல்லை பண்ணிட்டு இருக்கான், அதனாலதான் போட்டு இவனை பா நான் வந்து அடிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னான். இல்ல இல்ல அண்ணா வேண்டான்ட்டார். சரின்ட்டு அந்த உயிர் பிச்சை, துரியோதனுக்கு உயிர் பிச்சை சித்தசேனன் கொடுத்து கூட்டிட்டு வரான். கூட்டிட்டு வந்து மறுபடியும் இங்க விட்டுறான். இந்த நேரத்துல கண் கர்ணன் செஞ்சோற்று கடன் நிறைந்தவன். அப்ப என்ன பண்ணிருக்கணும், அவனை காப்பாத்திருக்கணும். காப்பாற்றவே இல்லை, விட்டுட்டு ஓடி போயிட்டான். தேர்ல ஏறி கடகடன் விகர்ணனோட தேர்ல ஏறி தப்பிச்சு ஓடி போயிட்டான். அப்போ இப்போ ரெண்டு பேரும் தெரியும், பானுமதியும் துரியோதனும் வந்து பாதி வழியில வந்து கர்ணனை பாக்குறான். பார்த்ததுக்கு அப்புறம் இது நடந்ததெல்லாம் சொன்னான். இதே மாதிரி அர்ஜுனன் தான் வந்து என்னை காப்பாத்தினா, காப்பாத்தி இப்ப வந்து வந்திருக்கான், நீ பாட்டுல இப்படி வந்துட்டியே அப்படின்னு கேட்க அவன் சொன்னான், நான் கர்ணன், பாண்டவர்கள் யாரு?
ஏற்கனவே சூதாட்டத்துல தோத்துருக்காளா? தோத்துட்டா. தோத்ததுக்கு அப்புறம் அவ யாரு? உன்னோட அடிமை. அடிமை என்ன பண்ணும்? அடிமை எஜமானனை காப்பாற்றணுமா இல்லையா? அப்போ அடிமை தான் காப்பாத்திருக்கான். நீ எதுக்கு கவலைப்படுற? உன்னோட அடிமை உன்னைதான் காப்பாத்தணும், உன்னை காப்பாத்துறது அவளோட கடமை அப்படின்னு சொல்லிட்டான். சொல்லிட்டு இது நீ ஒன்னும் கவலைப்பட்டுக்காத, அர்ஜுனனை நான் போர்ல வந்து அவனை கொ- கொலை பண்ணிடுறேன், நான் வதம் பண்றேன், அர்ஜுனனை வதம் பண்ண வேண்டியது என்னுடைய பொறுப்பு அப்படிங்கிறான். யாரு? கர்ணன் வந்து துரியோதனன் வந்து அர்ஜுனனை வதம் பண்ண வேண்டியது என்னுடைய பொறுப்பு அப்படின்னு சபதம் செய்யறான். அந்த சபதம் செய்யும் போது ஒண்ணு சொல்லி பண்றான், நான் அர்ஜுனனை கொல்லும் வரை மாமிசம் உண்ண மாட்டேன், இதோட மாமிசமே சாப்பிட மாட்டேன், நான் சபதம் செய்யறேன், அர்ஜுனனை கொ- கொலை பண்ணும் வரை, அவனை வதம் பண்ணும் வரை நான் மாமிசம் சாப்பிட மாட்டேன். யார் எதை கேட்டாலும் நான் கொடுத்து கொண்டே இருப்பேன், யார் எதை கேட்டாலும் நான் கொடுத்துருவேன், தானம் பண்ணிட்டே இருப்பேன், எதையுமே நான் வந்து இது வா- இல்லைன்னு சொல்ல மாட்டேன், யார் எதை கேட்கிறாலோ கேட்கறதெல்லாம் தானம் பண்ணுவேன் அப்படின்னு சொன்னானா. அந்த சபதம், அந்த சபதத்துலதான் அது கண்ணன் என்ன பண்ணான்? தானங்களை கொடுத்து கொண்டே இருந்தான். அவனுடைய எண்ணம் எப்படி இருந்தது? எதையோ ஒன்றை எதிர்பார்த்து அர்ஜுனனை வதம் பண்ண வேண்டும் அப்படிங்கிற அந்த எதிர்பார்ப்புடன் இருந்தது. அப்போ அந்த எதிர்பார்ப்புனால ரஜோகுணத்திலையும் தமோ குணத்திலையும் அவன் தானம் செய்தானே ஒழிய அவன் சாத்வீகமான தானத்தை செய்யவே இல்லை. அதனால்தான் உயிர் இழுத்துட்டு இருந்தது. கடைசியா கண்ணன் பெருமான் தான் அதை தானமா வாங்கி கொண்டு அவன் உயிரினை பிரித்து கொடுத்தார். அப்போ இதிலிருந்தே நமக்கு தெரியுது என்ன, தானம் செய்வது எப்படி இருக்க வேண்டும் அப்படிங்கிறது அழகாக நமக்கு புரிகின்றது. மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.